என் உயிரினில் கலந்துள்ள அனைத்து ஆண்மநேய சொந்தங்களுக்கும் அன்பான வணக்கம். ஆஹ் மனிதனுக்கு முக்கியமா தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, முக்கியமா பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, எது நிலையற்றது எது நிலையானது என்பதுதான் வந்து நம்ம இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா வந்து நம்ம அம்மா இருக்காங்க, அப்பா இருக்காங்க, நம்ம சகோதரி இருக்காங்க, உறவினர்கள் இருக்காங்க, எல்லாருமே மக்கள் இருக்காங்க, எல்லா உயிரினங்களும் இருக்கு, எல்லாமே வந்து கார் வசதி இருக்கு, வீடு வசதி இருக்கு, மண் வசதி இருக்கு, எல்லாமே இருக்கு. எல்லாமே வந்து நம்ம நிலையா பாத்தீங்கன்னா நீங்க வந்து நல்லா ஆராய்ச்சி பண்ணி கூட பாருங்க, உங்க அறிவு சார்ந்து கூட பாருங்க, நல்லா விழிச்சு கண் விழிச்சு கூட பாருங்க, நல்லா கவனிச்சு கூட பாருங்க, எதுவுமே இந்த உலகத்துல நிலை கிடையாது. இதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. நீங்க ஏத்துக்கினாலும் ஏத்துக்கினாலும் இதுதான் உண்மை. ஹண்ட்ரட் பர்சன்ட்ல ஆயிரம் பர்சன்ட் இதுதான் உண்மை. அதனால எது இந்த உலகத்துல நிலை பாத்தீங்கன்னா எதுவுமே நிலை கிடையாது. காரும் நிலை இல்லை, பைக்கும் நிலை இல்லை, வீடும் நிலை இல்லை, அம்மாவும் நிலை இல்லை, அப்பாவும் நிலை இல்லை, சகோதரியும் நிலை இல்லை, உறவினர்களும் நிலை இல்லை. நம்ம இந்த உடம்பு நிலையா பாத்தீங்கன்னா இந்த உடம்பும் நிலை இல்லை. அப்ப எதுவுமே இந்த உலகத்துல நிலை கிடையாது. இப்ப நம்ம வந்து குழந்தையா இருக்கோம். குழந்தை நிலையா பாத்தீங்கன்னா குழந்தை நிலை கிடையாது. நம்ம வந்து ஒரு வளர்றோம், ஒரு இளமை பருவத்துக்கு வரோம், அது நிலையா பாத்தீங்கன்னா அதுவும் நிலை இல்லை. அப்ப இளமை பருவத்துல இருந்து இடை பருவத்துக்கு வரும், அது நிலையா பாத்தீங்கன்னா அது நல்லா கிடையாது. அதுல இருந்து வந்து முதுமை பருவத்துக்கு வரும், அது நிலையா பாத்தீங்கன்னா அது நிலை இல்லை. அடுத்தது வந்து மரணி மரணிச்சு போறோம். அப்ப இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா இந்த முடியும் வந்து கருப்பா இருந்து வெள்ளையா மாறுது, அதுவும் நல்லா இல்லை. இந்த ஸ்கின்னு வந்து இந்த தோல் வந்து சுருங்குது, அதுவும் நல்லா இல்லை. புரியுதுங்களா? அந்த முதுகு எலும்பு வந்து கூணு வளையுது, அது நிலையா பாத்தீங்கன்னா அதுவும் நல்லா இல்லை. அப்ப என்னதான் நிலை, அப்ப என்ன நிலைன்னு தேடி போறதுதாங்க உண்மையான ஆன்மீகம். உண்மையான ஆன்மீகம் அதுதான் சத்தியமான ஆன்மீகம், அதுதான் வந்து ஒரு முடிவான பாதை. புரியுதுங்களா சொல்றது? அப்ப எது நிலையானது நல்லா நீங்க சிந்திச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரிய வரும். இந்த உடல் அழிஞ்சிடுது, இந்த முடி, இந்த கண்ணு, இந்த வாய், மூக்கு, இந்த உலகத்துல இருக்கிறது எல்லாமே அழிஞ்சு போயிடுது. நம்ம நம்ம கூட இருக்கிற உறவினர்கள், நம்ம காதலி, நம்ம வந்து கணவன், நம் மனைவி, நம்ம குழந்தைகள் எல்லாருமே வந்து நிலை இல்லாம போயிடுறாங்க. நம்ம பணம் சேர்த்து வச்சுக்கிற பணம், அந்த காகிதம் கூட நம்ம ஒரு கட்டத்துக்கு மேல நம்ம வந்து உதவாம போயிடுது, அது நிலை இல்லாம போயிடுது. அப்ப நீங்க வந்து ஒரு கதையில உங்களுக்கு ஒரு கதை மூலியமா சொல்லி புரிய வச்சா உங்களுக்கு புரியும். அலெக்சாண்டர் வந்து ஆஹ் அவரு நாட்டுல வந்து வந்து அரசனா இருக்காரு, மன்னனா இருக்காரு. அப்ப வந்து ஒரு ஞானி வந்து ஒரு மரத்தடியில, அரச மரத்தடியில வந்து உட்காந்து உபதேசம் பண்ணிருக்காங்க. அப்போ வந்து அரசரை பார்க்காம, அலெக்சாண்டரை பார்க்காம இந்த ஞானியை பார்க்க இந்த மக்கள்லாம் வராங்க, திரண்டு வராங்க எல்லாம். என்னடா இது, நம்ம நாட்டிலேயே வந்து நம்மளை பார்க்காம ஒரு ஒரு பிச்சைக்காரனை போய் பாக்குறாங்களே, என்ன இருந்தா யாரு அவரு அப்படின்னு வந்து இவருக்கே ஒரு டவுட் ஆயிடுச்சு. அப்போ வந்து ஒரு ஒரு ஆளை விட்டு அமுச்சு விட்டு பார்க்க சொல்றாங்க, அந்த அந்த ஞானி யாரு, அந்த பிச்சைக்காரன் யாரு அப்படின்னு பார்க்க சொல்றாங்க. இவர் வந்து போ போய் வந்து பார்க்கும்போது அந்த ஒரு மரத்தடியில உட்காஞ்சி வந்து உபதேசம் பண்ணிருக்காரு, இந்த மக்களுக்கு உபதேசம் பண்ணிருக்காரு. அப்போ வந்து ஒரு அந்த சீடர் போய் சொல்றாரு, அலெக்சாண்டரோட சீடர் போய் சொல்றாரு, அவன் வந்து உங்களை அலெக்சாண்டர் கூட்டாரு, மன்னன் கூட்டாரு அப்படின்னு சொல்லும் போது ஞானி சொல்றாரு, அவனை இங்க வர சொல்லு, நான் வரமாட்டேன், அவனை வர சொல்லு அப்படின்னு சொல்றாரு. இத போய் வந்து அந்த சீடர் போய் சொல்றாரு மன்னன் கிட்ட, அலெக்சாண்டர் கிட்ட, ஆஹ் உங்களை அவர் வர சொல்றாரு, அவர் வரமாட்டாராம் அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்போ வந்து என்னடா இது, இந்த நா எல்லா நாட்டையும் நம்ம வந்து கட்டி ஆள்றோம், எல்லா நாட்டையும் நம்ம வெல்றோம், ஆஹ் நம்ம எவ்வளவு பெரிய வீரன், நம்ம எவ்வளவு புத்தகங்கள் படிச்சிருக்கோம், எவ்வளவு நூலகத்துக்கு போறோம், நம்ம எவ்வளவு செல்வம் இருக்குது, நம்ம கிட்ட கோடிக்கணக்கான பணம் இருக்குது, ஒரு ஒரு பிச்சைக்காரன், ஒரு ஆஃப்டர் ஒரு ஒரு பிச்சைக்காரன் இவன் போய் நம்மள வந்து வர சொல்றானே, என்னடா இது அப்படின்னு போய் இவர் என்ன பண்றாரு, குதிரையை எடுத்துன்னு போறாரு. குதிரையை எடுத்துன்னு போய் அந்த ஞானி கிட்ட, அந்த ஞானியை பாக்குறாரு. பார்த்த உடனே எல்லாரையும் மக்கள்கிட்ட எல்லாம் வந்து அந்த ஞானி என்ன பண்றாரு, உபதேசம் பண்ணிருக்காரு எல்லாமே. ஆஹ் இப்படி இப்படி இருங்க, அப்படி இப்படி இருங்க அப்படின்னு உபதேசம் பண்ணிருக்காரு. அப்போ வந்து குதிரையை நிறுத்தும் போது இவர் சூரிய வெளிச்சத்துல வந்து அந்த மக்களுக்கு வந்து அந்த சூரிய வெளிச்சத்து மூலியமா வெளிச்சம் கொடுக்குறாரு. இந்த அறிவு சார்ந்து, ஆற்றல் சார்ந்து, சக்தி சார்ந்து வந்து அந்த நூ நூல்ல வந்து படிச்சு எல்லாருக்கும் வந்து உபதேசம் பண்ணிருக்காரு, இப்படி இப்படி இருக்கணும்பா அப்படின்னு. அந்த குதிரை வந்து மறைக்கும் போது அஹ் இயற்கையே வந்து ஒளி கொடுக்கும் போது நீ யாரா வந்து அந்த ஒளியை மறைச்சி எல்லாருக்கும் இருளை கொடுக்குற அப்படின்னு வந்து திட்டிடுறாரு. அப்ப அலெக்சாண்டருக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா அது இருளை கொடுக்குறனா அப்படின்ட்டு ஒண்ணுமே புரியல. அப்ப திகச்சு போயிட்டு அந்த ஞானி கிட்ட வந்து பேசுறாரு, ஆஹ் நான் வந்து உலகையே வென்றவன், எல்லா நாட்டையும் வென்றவன், நீங்க நான் கூட்டம் அமிச்சேன், நீங்க வந்து என்ன வரல அப்படின்னு வந்து கேக்குறாரு. நீ யாருடா, நீ கூட்டம் அமிச்சா நான் ஏன் வரணும்? சரி, நீ உலகையே வென்ற, நீ என்ன எடுத்துட்டு போக போற, உன்னால எதனா எடுத்துட்டு போக முடியுமா, ஒரு ரூபா உன்னால உன்னை எடுத்துட்டு போக முடியுமா அப்படின்னு கேக்குறாரு. இவரு திகச்சு போயிடுறாரு, ஒண்ணுமே புரியல இவருக்கு. அதோட இவர் போனவர் தான் அலெக்சாண்டர், போனவர் தான். அப்போ போன உடனே நோய் வாய்ப்பட்டு இவர் வந்து என்னன்னா சொல்லிடுறாரு, அவர் கூட இருக்கிற சீடர்கள்லாம் சிப்பாய்கிட்டலாம் சொல்லிடுறாரு, இதுமாரி வந்து எனக்கு மூணு ஆசை இருக்கு, இந்த ஆசையை வந்து நீங்க நிறைவேற்றுங்க. என்னென்ன ஆசைன்னா, எனக்கு வந்து ஒரு ஒரு பெட்டி ஒண்ணு செஞ்சு அது கையை வந்து வெளியே வெளியே விடுற மாரி வந்து நீங்க அந்த பெட்டியை செஞ்சு எனக்கு வந்து நீங்க கொடுக்கணும். அப்புறம் வந்து தலை சிறந்த டாக்டர் தான், மருத்துவர் தான் வந்து அதை வந்து என்னை வந்து தூக்கணும், தோல் மேல தூக்கி கொண்டு போகணும். மூணாவது என்னன்னா, ஆஹ் விலை உயர்ந்த வந்து பொற்காசுகள், இந்த தங்கம், வைரம், வைரூடியம் இதெல்லாம் வந்து நீங்க வந்து சாலையில வந்து ஆஹ் வந்து தூவி மலர் போல தூவி வந்து நீங்க வந்து என்னை வந்து கொண்டு போகணும் அப்படின்னு சொல்றாங்க. இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா இது இவ்வளோ பெரிய நாட்டே ஆண்டவர், என்னடா இப்படி ஒரு மனசு உடஞ்சி போய் இப்படி பேசுறாரு, வெறுத்து போய் பேசுறாரு அப்படின்னு கேக்குறாங்க. என்ன நீங்க இப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆஹ் மருத்துவரால கூட என்னை வந்து காப்பாற்ற முடியும் காப்பாற்ற முடியும் முடியல, என்னை காப்பாற்ற முடியல அப்படின்னு சொல்லிடுறாரு. அதனால வந்து டாக்டர் வந்து என்னை தூக்கின்னு போகும்போது இந்த உலகமே தெரிஞ்சுக்கணும், ஒரு மருத்துவரால கூட எந்த நோயையும் வந்து குணப்படுத்த முடியாது, நோய் குணப்படுத்த முடியாத நோய்கள்லாம் இருக்குது அப்படின்னு வந்து இந்த உலகத்துக்கு காட்டணும், அதனால வந்து டாக்டர் தூக்கின்னு போகணும் அப்படின்னு சொல்றாரு. இன்னொன்னு வந்து விலை உயர்ந்த வந்து பொற்காசுகள் நான் வந்து எதுக்கு வந்து தூவ தூவ சொல்றேன்னா, இந்த நாட்டுல வந்து எதுவுமே எடுத்து முடியாது, எவ்வளவு சம்பாரிச்சாலும் எவ்வளவுதான் வந்து சேர்த்து வச்சாலும் எதுவுமே யூஸ் கிடையாது, உன் மரணத்தை வந்து தடுக்காது, எதுவுமே தடுக்காது. அதனால வந்து இந்த மலர் போல வந்து இந்த வைரம் வைடூரியம் இந்த தங்கம் இதெல்லாம் வந்து மலர் போல தூவி எடுத்துன்னு போங்க, இது வந்து மக்கள்லாம் பார்க்கணும் அப்படின்றதுக்காக அதை சொல்றாரு. மூணாவது வந்து கையை வந்து வெளியே விட்டுருங்க, கையை வெளியே விட்டு என்னை புதைச்சிருங்க, நான் வரும்போதும் ஒண்ணு கொண்டு வரல, போகும்போதும் ஒண்ணு கொண்டு போல அப்படின்றதுதான் இந்த உலகத்துக்கு நான் வந்து சொல்லணும் அப்படின்ட்டு இந்த இதை சொல்லிடுறாரு. அப்ப நம்ம இதுல இருந்து என்ன நம்ம புரிஞ்சுக்கணும்னா, உலகத்துல எதுவுமே நிலை இல்லைன்றது தான் அலெக்சாண்டரோட கதை. நீ எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனாரு, இந்த உலகத்துல லட்சாதிபதியாரு, கொம்பாதி கொம்பனாரு, எவ்வளவு பெரிய பிஎம்டபிள்யூ வச்சிரு, எவ்வளவு பெரிய பென்ஸ் வச்சிரு, கடைசியில மண்ணுக்கு தாங்க, எல்லாமே மண்ணுக்கு தான் போக போறோம். சரிங்களா? எவ்வளவு பேர் நீங்க இயற்கை இயற்கை வளங்கள் கூட நீங்க வச்சீங்க, ஆனா கடைசியில அது இயற்கையே கொண்டு போயிடும். சரிங்களா? கார் அழியாம இருக்கு, பைக் அழியாம இருக்கு, பணங்கள் அழியாம இருக்கு. எவ்வளோ வந்து இப்ப இன்னைக்கு கொரோனா வந்தது, கொரோனா காலகட்டத்துல எவ்வளோ பேர் போனாங்க, இல்லைன்னு சொல்ல முடியுமா? கொரோனா காலகட்டத்துல சின்ன வைரஸ் தான், எவ்வளோ பேர் நம்ம மாஸ்க் போட்டிருந்தோம், இந்த காத்து மூலியமா பரவுது, இந்த சளி மூலியமா பரவுதுன்னு எவ்வளோ பேர் நம்ம வந்து மரண பயத்துல இருந்தோம்ல. அப்ப எல்லாமே என்னன்னா நிலையாமையை தான் குறிக்குது. அப்ப எது நீங்க நிலைன்னு பாத்தீங்கன்னா எதுவுமே நிலை கிடையாது, எதுவுமே நிலை கிடையாது. அதுதான் உண்மை, நிதர்சனமான உண்மை அதுதான். இப்ப எதுவுமே நிலை இல்லாம அப்ப எதுதான் நிலையானது அதை நம்ம சிந்திக்கணும். அப்ப நிலையானது எது? அப்ப நம்மளை வாழ வைக்கிறது எது? நம்ம உயிரா இருக்கிறது வந்து நம்ம எது எதனால நம்ம வாழ்றோம், எதனால நம்ம சுவாசிக்கிறோம், எதனால நம்ம பேசுறோம், எதனால நம்ம பாக்குறோம், இதெல்லாம் வந்து நம்ம தேடி ஆராய்ச்சி பண்ணி அறிவு சார்ந்து நம்ம ஞானம் சார்ந்து பார்த்தோன்னா நம்ம உயிர் மட்டும்தாங்க நிலையானது, இந்த ஆத்மா மட்டும்தான் நிலையானது, இந்த காத்து மட்டும்தான் நிலையானது, அஞ்சு பஞ்சபூதங்கள் மட்டும்தான் நிலையானது, இறைவன் மட்டும்தான் நிலையானது, இந்த பிரபஞ்சம் மட்டும்தான் நிலையானது. புரியுதுங்களா சொல்றது? அப்ப இது மட்டும்தான் நிலையானது, சத்தியம் மட்டும்தான் நிலையானது, உண்மை மட்டும்தான் நிலையானது, நேர்மை மட்டும்தான் நிலையானது. இதை வந்து நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அப்ப எது வந்து அழிவில்லாத பொருளோ, இந்த அழிவில்லாத ஒரு பொருள் எங்க இருக்குதோ அதை நம்ம தேடி பயணம் பண்றதுதான் இந்த ஆன்மீகம். சரிங்களா? நிலையானது எது? இறைவன் தான் நிலையானவன், இந்த ஆன்மா தான் நிலையானது, இந்த உயிர் தான் நிலையானது. சரிங்களா? இந்த சத்தியம், இந்த உண்மை, இந்த தர்மம், இந்த தானம், இது மட்டும்தான் நிலையானது. இதெல்லாம் வந்து நம்ம வந்து இது கூட நம்ம பயணிச்சா மட்டும்தான் நம்மளும் நிலையானவனா ஆக முடியும். அப்படி நிலைச்சும் காட்டியிருக்காங்க நம்ம சித்தர்கள், மகான்கள், யோகிகள், ஞானிகள், அருளாளர்கள்லாம் வந்து அந்த நிலையான பாதையை தேடி கண்டுபிடிச்சி அதோட ஐக்கியமானவங்க தான் இந்த சித்தர்கள், அருளாளர்கள். அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் அவங்க பேரு, புகழ், பெருமை எல்லாமே வந்து இந்த உலகத்துல வந்து நிலைச்சு இருக்கு. புரியுதுங்களா சொல்றது? அப்ப நிலையான பொருள் எது கேட்டீங்கன்னா இந்த ஆன்மா தாங்க, இந்த உயிர் தான், இந்த காற்று தான், இந்த சுவாசம் தான். புரியுதுங்களா சொல்றது? உங்களுக்குள்ள இருக்கிற இறைவன் தான், உங்களுக்குள்ள இருக்கிற தலைவன் தான், உங்களுக்குள்ள இருக்கிற கணவன் தான். புரியுதுங்களா சொல்றது? நீங்க இறைவனுக்கு என்ன பேர் வேணா நீங்க வச்சீங்க, புரியுதுங்களா? அது வந்து I don't care. அதனால இறைவன் பொதுவா இருக்கிறது இறைவன், சரிங்களா? அது வந்து அந்த சக்தி மட்டும்தான் இங்க இருக்கு, அந்த சக்தி மட்டும் தான் செயல்படுது, அந்த சக்தி மட்டும் தான் பஞ்சபூதமா செயல்படுது, அந்த சக்தி மட்டும் தான் இந்த உயிரா இருக்கு, ஆத்மாவா இருக்கு, காத்தா இருக்கு, நெருப்பா இருக்கு, நீரா இருக்கு, இந்த மண்ணா இருக்கு, எல்லாமே அந்த சக்தி மட்டும் தான் இருக்கு. அந்த சக்தி மட்டும் தான் இருக்கு, அதை தவிர்த்து இங்க ஒண்ணுமே கிடையாது. அதை உணர்ந்து மட்டும்தாங்க நிலையானது. அதை உணர்ந்து நம்ம பயணம் பண்றதுதான் இந்த ஆன்மீகம், இந்த மெய்ஞானம், சரிங்களா? இது மெய்ச்சுடர், சரிங்களா? இதுதான் வந்து நிலையான பாதைக்கு நம்ம வந்து பயணம் பண்றது மட்டும்தான் நம்ம நிலைச்சு இருக்க முடியும், உண்மையா வந்து பயணம் பண்ண முடியும், சத்தியத்துல பயணம் பண்ண முடியும், நம்ம தர்மமா வாழ முடியும், சரிங்களா? இறைவனோட கலக்க முடியும். நன்றி, வணக்கம்.